வணக்கம். மதிமா யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
மங்கள குங்குமம் சிரிக்கின்றது. எழில் பொங்கிடும் அன்பு தங்கையின் நெற்றியில் பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த குங்குமம் சிரிக்கின்றது. ஊர்வலம் நடக்கின்றது.
அத்துடன் தலைவர் வந்து எல்லா படத்திலையும் தாய்க்கு அது அவருடைய முக்கியத்துவம், தாயின் பெருமையை பறைசாட்டும் விதமாக எல்லா படங்களிலும் முக்கியத்துவம் கொடுத்திருப்பார் கொடுத்திருப்பார்.
தாய் உடன்பிறப்புகளை
இது ஒரு ஆக்ஷன் படமாக இருந்தாலும் புரட்சி தலைவர் தனது தாய்க்கு உரிய மரியாதை இந்த படத்திலும் செலுத்தியுள்ளார். முக்கியமாக இன்று உலக அன்னையர் தினம், உலக அன்னையர் தினம். இந்த தினத்தில் நாம் புரட்சி தலைவருடன், புரட்சி தலைவருடைய பக்தர்களுடன் அன்னையர்கள் அன்னையர்களை ஒரு தரிசிக்க ஒரு வாய்ப்பை நம்ம பெற்றிருக்கிறோம். இந்த அரிய சந்தர்ப்பத்தை அனைத்து எம்ஜிஆர் பக்தர்களுக்கும் இனிய இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். புரட்சி தலைவரின் காவியங்கள் கடந்த இரண்டு மாதங்களில் தமிழ்நாட்டில் நாற்பத்தி ஐந்து, அதாவது சுமார் ஐம்பது தியேட்டர்களில் சுமார் பதினான்கு படங்கள் வெற்றிகரமாக வலம் வந்து கொண்டிருக்கிறது. இந்த சாதனை மறுவெளியீடு இந்த எந்த நடிகரும் உலகத்தில் இதுவரை சாதிக்கவில்லை. நமது புரட்சி தலைவர் இன்று இந்த சாதனையை உலக சாதனை என்றே சொல்லலாம். இந்த சாதனையை புரட்சி தலைவர் மட்டுமே நம்ம உலக சினிமாவில் படைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை நம்ம பெருமையோடு சொல்லிக் கொள்ளலாம். அத்துடன் சந்தர்ப்பத்தை கோவை சண்முகா தியேட்டர் நினைத்ததை முடிப்பவன் நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த படத்தை திரை திரையிட்டு நினைத்ததை முடிப்பவனுக்கு சிறப்பு செய்துள்ளது. இந்த தியேட்டர் நிர்வாகத்துக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நான் வந்து பதினஞ்சு வயசுலயேங்க எம்ஜிஆர் ஓட்டு போடணும்னு சொல்லி டீச்சர் வந்து எழுதுனாங்கங்க. பதினெட்டு வயசுல தான் ஓட்டுன்னு சொன்னாங்க. அவரு எங்களுக்கு எப்பவுமே இன்னும் உயிரோட தான் இருக்கிறாருங்க.
பரவாயில்ல சார், அப்படியே அப்படி தள்ளி முன்னாடி கவர் ஆகுதா?
அவர் எப்பவுமே எங்களுக்கு உயிரோட தான் இருக்கிறாருங்க.
பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது. எழில் பொங்கிடும் அன்பு தங்கையில் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது.
நாங்கள் லேட் கழிச்சு வந்தால் நாங்கள் செவரேறு குதிச்சு டிக்கெட் வாங்குவோம்.
ஆ சொல்லுங்க. பின்னாடி நில்லுங்க. என்ன பின்னாடி? ஆ சொல்லுங்கம்மா, சொல்லுங்க.
வந்துட்டு நாங்கள் சும்மா போக மாட்டோமுங்க. சின்ன பிள்ளைகளுக்கானாலும் சரி, பெரிய பிள்ளைங்க அனுப்புறதுகள் கூட வந்தாலும் கூட சமூக தேட்டர் ஓஹோன்ட்டு இருந்தது இங்கே தேட்டரு.
சரி, ஓகே.
நாங்கள் முதல் முதல்ல பார்த்ததே நினைத்ததை முடிப்பு வந்தாங்க சின்ன பிள்ளையப்பாங்க. இதுல வந்து எம்ஜிஆர் வில்லனா தான் இருக்கிறாரு. ஆனா நாங்க எம்ஜிஆர் காலை சுடும் நம்பியார் சுடும்போது நாங்க நம்பியார் தான் திட்டினோம். நாங்க எம்ஜிஆர் திட்டு கிடையாது.
அவர் என்னைக்குமே உங்களை எது சொல்றாருங்க? நல்லதான் சொல்றாருங்க.
ஆமாங்க, அவர் வந்து நல்லா தான் சே படத்துல இருந்தாலும் அவர் வில்லனா இருந்தாலும் நாங்க அவளை அவங்களை திட்ட மாட்டோமாங்க. எங்க அப்பா க வில்லனுங்களை தான் திட்டுவோம். ஐயோ எம்ஜிஆர் அப்படி அடிக்கிறாங்க இப்படி அடிக்கிறாங்கன்னு. அது ஒரு
அதாவது வில்லனா காமிச்சாலும் வில்லனா காமிச்சா நீங்க வில்லனாவே நினைக்கல, அவரை
ஏங்க இங்க பாருங்க,
அவர் வில்லனா நினைக்கலைங்க, அவர் ஹீரோ தாங்க,
ஹீரோவா தான் நினைக்கிறீங்க. ஹீரோ தான், எப்பவுமே ஹீரோ தான்.
ஏங்க ஒரு நிமிஷம் இருங்க.
ஹீரோ தாங்க.
விவசாயி
நினைத்ததை முடிப்போம் நாற்பத்தொன்பதாவது ஆண்டு சாதனை வாழ்த்துக்கள்.
ரஞ்சித் சுந்தரம் ஆகியோரை ஆகியோரின் தங்க முகங்களை கண்டு இன்று பரவசப்பட்டேன். இன்று நமது கோயம்புத்தூர் ஒரு முப்பது வருட எம்ஜிஆர் பக்தர்களாகிய அனைத்து நண்பர்களையும் பார்த்து பரவசப்பட்டேன். இந்த உறவு நிச்சயம் பல ஆண்டுகள் தொடரும். புரட்சி தலைவர் படங்களும் உலகம் உள்ளவரை சாதனை படைக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது. பூமழை தூவி வசந்தங்கள் வாழ் எழில் பொங்கிடும் அன்பு தங்கையின் நெற்றியில ஊர்வலம் நடக்கின்றது. தூவி வசந்தங்கள் வாழ்த்த குங்குமம் சிரிக்கின்றது.